அத்தியாயம் ஏழு. பழரசம் கொண்டு வந்து வழங்கிய பணிப்பெண் காயத்ரி போய்விட்டாள். ஆனால் அவளால் என் கவனம் கலைந்து விட்டது. துணை அமைச்சர்,
தொடர்ந்து சொல்லட்டுமா சக்கரவர்த்தி?
நானும் சுதாரித்துக் கொண்டு, ஆ ஆம் சொல்லுங்கள், அரேபிய குதிரையை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் இல்லையா? அப்பாஜியின் கண்கள் என் மீதே பதிந்திருந்ததையும் கவனித்துக் கொண்டேன். துணை அமைச்சர் தொடர்ந்து,
கோவாவில் போர்ச்சுகீசிய கவர்னராக இருக்கும் ஆல்புகர்க் ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறார். லூயி பாதிரியார் என்று பெயர். இரண்டு நாளாகிறது அவர் தலைநகருக்கு வந்து சக்கரவர்த்திக்கு காணிக்கை தருவதற்காக ஐம்பது அரேபிய குதிரைகள் கொண்டு வந்திருக்கிறார். இன்று சக்கரவர்த்தியை காண வேண்டும் என்று வெளியே குதிரைகளுடன் காத்திருக்கிறார்.
எப்போது அங்கிருந்து எழுந்திருப்போம், எப்போது காயத்ரியை மடக்கி கேட்போம் என்று மனதுக்குள் போராடிக் கொண்டிருந்த எனக்கு நல்லதொரு காரணம் கிடைத்தது. ஆ, அப்படியா? ஏன் இதை முதலிலேயே சொல்லவில்லை என்று எழுந்து கொண்டேன். மற்றவர்களும் எழுந்து கொண்டார்கள். கௌரவமான விருந்தினர்களை காக்க வைப்பது தவறு. அதுவும் வந்திருப்பவர் ஒரு பாதிரியார் என்கிறீர்கள். அவரை காக்க வைத்தது ரொம்ப தவறு, ரொம்ப தவறு என்று சொல்லியபடி கொலு மண்டபத்தை விட்டு வெளியே வந்தேன். ஒரு காவலனை கூப்பிட்டு மற்றவர்களுக்கு கேட்கும்படியான உரத்த குரலில், சற்று முன் ஒரு பெண் பழரசம் கொண்டு வந்தாளே, அவளை அழைத்து வா. அப்பாஜியும் மற்றவர்களும் திகைப்புடன் எட்டத்திலேயே நின்றிருந்தார்கள். பணிவும் பதைப்புமாக காயத்ரி வந்தாள். அது மற்றவர்களுக்காக செய்யும் நடிப்பு என்று எனக்கு புரிந்தது. ஏன் பெண்ணே, உனக்கு மரியாதை ஏதாவது தெரிந்திருக்கிறதா? அரசர்களின் ஆலோசனை கூடத்தில் நீ பாட்டுக்கு பிரவேசிக்கலாமா? அரண்மனையில் எங்கே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று யாரும் உனக்கு சொல்லித் தரவில்லையா என்று அதட்டலாக கேட்டுவிட்டு உடனே குரலை மிகவும் தாழ்த்தி கொண்டு, என்னமோ ஜாடை காட்டினாயே, அதற்கு என்ன அர்த்தம்
நான் புதிதாக வேலைக்கு வந்திருக்கும் பெண் சக்கரவர்த்தி. அரண்மனையின் பழக்க வழக்கங்கள் தெரியாது. இனிமேல் தெரிந்து கொள்கிறேன்.
என்று அவளும் எல்லோருக்கும் கேட்கும்படி உரத்த குரலில் சொல்லிவிட்டு எனக்கு மட்டும் கேட்கும்படியாக,
எனக்கு பாடத் தெரியும்.
எனக்கு பாடத் தெரியும், சம்பந்தமில்லாமல் என்ன பதில் இது? யார் யார் முன்னிலையில் எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வாசல் காரியம் அதிகாரியிடம் போய் கேட்டுக்கொள் என்று இரைந்து சொல்லிவிட்டு, நான் கேட்பதென்ன, நீ பதில் தருவதென்ன?
எனக்கு பாடத் தெரியும்.
என்று மறுபடி சொல்லிவிட்டு இரு கைகளையும் கை குவித்து வணக்கம் கூறிவிட்டு திரும்பி நடந்தாள். அவள் இரண்டடி நடந்திருப்பாள். சற்றென்று எனக்கு விளங்கிவிட்டது. இந்தா பெண்ணே நில் என்றேன் குரலை உயர்த்தி. காயத்ரி திரும்பி வந்தாள். ஆ, உனக்கு நன்றாக பாடத் தெரியும் என்று கேள்விப்பட்டேன், உண்மையா என்று மற்றவர்கள் செவியிலும் விழும்படி கேட்டேன்.
சுமாராய் சக்கரவர்த்தி.
அப்படியானால் சாயந்திரம் தீபம் ஏற்றும் வேளையில் என் அறைக்கு வந்து கொஞ்ச நேரம் பாடு என்று கட்டளையிட்டேன். தான் பூடகமாகச் சொன்னதன் பொருளை நான் விளங்கிக் கொண்டேன் என்பதை அவள் அறிந்து கொண்டாள். உதட்டில் ஒரு புன்னகை ரகசியமாக எட்டி பார்க்க
உத்தரவு சக்கரவர்த்தி.
என்று கூறிவிட்டு திரும்பிச் சென்றாள். சிவிகை வந்தது. வேண்டாம் என்று செய்கை காட்டி திருப்பி அனுப்பினேன். அப்பாஜி தன் சகாக்களிடம்
நீங்கள் போய்க் கொண்டிருங்கள், நான் பின்னால் வருகிறேன்
என்று கூறிவிட்டு பின்தங்கினார். எட்டத்துக்கு அவர்கள் போனதும்,
தாங்கள் அந்த பெண்ணுக்கு ரொம்பவும் இடம் தருகிறீர்கள்.
<laughs> என் மடியில் இடம் தராத வரையில் அப்பாஜி கவலைப்பட வேண்டாம்.
அந்த இடத்தையும் பிடித்து விடுவாளோ என்பதுதான் என் பயம்.
காரணம்?
நாட்டியக்காரிகள் வீதியில் அவளுக்கு ஏதோ தொடர்பு இருக்கிறது. அங்கே போவதும் வருவதுமாக இருக்கிறாள் என்று எனக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
அப்படியா? ஆனால் அங்குள்ள பலர் இங்கே அரண்மனைக்கு வருவதும் போவதும் சகஜம்தானே?
அந்த புறத்துக்கு வரட்டும். தங்களுடைய அந்தரங்க அறைக்கு வரலாமா? வருவதற்கு தாங்கள் அனுமதிக்கலாமா சக்கரவர்த்தி?
அவள் நன்றாக பாடுகிறாள் என்று கேள்விப்பட்டேன். நல்ல சங்கீதம் கேட்டு ரொம்ப நாளாகிறது. பாடுவதாகச் சொல்லி சில பேர் வருகிறார்கள். அவர்கள் வகையை திறந்ததுமே எனக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்று ஆசை பிறக்கிறது <laughs> என்று சொல்லி சிரித்தேன். ஆனால் அப்பாஜி சிரிக்க காணோம். பேசிக்கொண்டே புரவிகள் நிறுத்தப்படும் கொட்டடியை அடைந்தோம். வெளியே பாதிரியார் உடையில் ஒருவர் நின்றிருந்தார். அவர்தான் லூயி பாதிரியாராக இருக்க வேண்டும் என்று ஊகித்தேன். அருகில் இன்னொரு பரங்கி இளைஞனும் மொழிபெயர்த்துச் சொல்ல கஸ்பார் என்ற துவிபாஷியும் இருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் ஐம்பது அற்புதமான அரேபிய குதிரைகள் நின்றிருந்தன. என்னை கண்டதும் அவர் முன்னே வந்து என் கைகளை பிடித்து முத்தமிட்டார். அவர் தம் பாஷையில் ஏதோ சொல்ல அவருடன் வந்திருந்த துவிபாஷி
சக்கரவர்த்தியின் காலை முத்தமிட வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் பாதிரியாராகிய நான் அப்படி செய்வது உசிதமாக இருக்காது.
என்று மொழிபெயர்த்தார். <laughs> என் காலை யாரும் முத்தமிடுவதில்லை. முத்தமிடுவதற்கு நான் அனுமதிப்பதில்லை. சிரசும் முழம் கைகளும் முழம் கால்களும் பாதங்களும் தரையில் படும்படி குனிந்து வணங்குவார்கள். அதன் பெயர் நமஸ்காரம். என்னுடைய காலடியில் நமஸ்காரம் செய்வதால் எட்டத்தில் இருப்பவர்களுக்கு அது தெரிவதில்லை. என் காலை முத்தமிடுவதாக தங்களைப் போன்ற அந்நியர்கள் தப்பாக நினைக்கிறார்கள். பாரசீக தூதராக இருக்கும் அப்துல் ரசாக் கூட அப்படி எழுதியிருப்பதை படித்து நான் திருத்தச் சொன்னேன். துவிபாஷி அதை பாதிரியாரிடம் சொன்னதும் லூயி பாதிரியாரின் முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டது. ஒரு குதிரையின் கடிவாளத்தை பிடித்து என் கையிலே கொடுத்து,
இந்த ஐம்பது குதிரைகளையும் எங்கள் கவர்னர் ஆல்புகர் தமது காணிக்கையாக தரச் சொன்னார்.
ஒவ்வொன்றும் நல்ல உயரமும் அதற்கேற்ற பருமனும் கொண்ட திடகாத்திரமான குதிரை. மனுமஞ்சி பட்டர் தமது ஹயலட்சண சாஸ்திரத்தில் கூறியிருந்த சகல லட்சணங்களும் பொருந்தியிருந்தன. அருகிலிருந்த தளபதியிடம், எல்லா குதிரைகளுக்கும் ராஜமுத்திரை போட்டு அரண்மனை லாயத்தில் வைத்திருங்கள்
என்ன சொல்கிறார் சக்கரவர்த்தி?
என்று நண்பரிடம் கேட்டார் பாதிரியார். ஒவ்வொரு முறையும் நான் சொன்னதையும் பாதிரியார் சொன்னதையும் துவிபாஷி கஸ்பார் மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி சொல்லி படிக்கும் உங்களுக்கு சலிப்பு ஏற்படுத்த மாட்டேன். இனி நேரடியாகவே சொல்கிறேன். நாங்கள் வருடத்துக்கு முப்பதாயிரம் குதிரைகள் வாங்குகிறோம். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு குதிரை வீரரிடம் ஒப்படைத்து அதனுடைய செலவுக்கும் அவனுடைய செலவுக்கும் பணம் வழங்கி விடுவோம். அப்பாஜி,
குதிரை இறந்து விட்டால் ராஜமுத்திரை போட்ட அதன் தோலை கொண்டு வந்து காட்டினால் போதும், அவனுக்கு வேறு குதிரை வழங்குவோம்.
நாங்களும் ஏறத்தாழ அப்படித்தான் செய்கிறோம். இங்கே எந்த மன்னருக்கு எத்தனை குதிரை தேவை என்பதை தெரிந்து கொண்டு அந்த எண்ணிக்கைப்படி கப்பலில் குதிரைகள் கொண்டு வருகிறோம். வழியில் எந்த குதிரையேனும் இறந்துவிட்டால் அதன் வாலை வெட்டி எடுத்துக்கொண்டு செத்த குதிரையை கடலில் எறிந்து விடுவோம். வாலை காட்டினால் அதற்குண்டான தொகையை தந்து விடுவார்கள்.
அவருடன் இருந்த இளைஞர் அதுவரை பேசாமலே இருந்தார். அறிமுகம் செய்யப்பட்டாலொழிய பேசக்கூடாது என்ற பரங்கியர் வழக்கப்படி
இவர் நிக்கோலஸ், இத்தாலியர், வைத்திய சாஸ்திரத்தில் மிகவும் நிபுணர். சிறிது காலம் இந்த நாட்டில் தங்கி உங்கள் வைத்திய முறைகளை தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்.
என்று பாதிரியார் சொன்னதும் அந்த இளைஞர் என் கையில் முத்தமிட்டார். மகிழ்ச்சி. எங்கள் நாட்டில் சித்த வைத்தியம்தான் செங்கோல் ஓச்சுகிறது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்பாஜி தாழ்ந்த குரலில் தெலுங்கில் என்னிடம் சொன்னார்.
சக்கரவர்த்திகளே, அந்நியர்களை, அதுவும் பரங்கியர்களை தலைநகரில் தங்க வைப்பது சரியென்று எனக்கு தோன்றவில்லை. அயல் நாட்டு உளவாளிகள் நிறைய பேர் தற்சமயம் நடமாடி வருகிறார்கள். அவர்களில் பலர் பாமினி சுல்தான்களின் ஆட்கள்.
பக்கத்தில் இருந்த அமைச்சர் ஐயப்பராசு
நாம் ஜாக்கிரதையாக இருந்தோமானால் யார் என்ன செய்ய முடியும்? எனக்கென்னவோ அந்த வைத்தியரை இருக்கச் சொல்லலாம் என்றே தோன்றுகிறது. பரங்கியர்களின் வைத்திய முறைகளை நாமும் தான் தெரிந்து கொள்வோமே.
அப்பாஜி எது சொன்னாலும் அதை ஆட்சேபிப்பது இவர் வழக்கம். ஆனால் ஐயப்பராசுவின் வாதத்தில் ஒரு நியாயம் இருந்தது. பல்வேறு துறைகளில் சாம்ராஜ்யம் முன்னேறிக் கொண்டிருக்கையில் வைத்தியத்துறை மட்டும் ஏன் பின்தங்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆ, கொஞ்ச காலத்துக்கு அவர் தங்கியிருக்கட்டும் என்று கூறி நிக்கோலஸுக்கு வசதிகள் செய்து தரும்படி தக்க அதிகாரிகளிடம் கூறினேன். இவ்வளவு நேரம் இவர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போதிலும் மனமெல்லாம் சாயந்தர வேளை எப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தது. காயத்ரி கண்ஜாடை செய்தது சின்னாதேவியை பற்றிய விஷயமாகத்தான் இருக்கும் என்று என் உள்மனதில் ஏதோ ஒன்று கூறியது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமல்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.